அதை தவிர போஸ்ட்மேனா வேற வேலை செஞ்சுக்கிறாரு. டெலிவரி கரெக்டா இருக்கு. எங்க தாத்தா எது யாருக்கு எது சொன்னாலும் நம்பிடுவாருங்க. அநியாயம், நல்ல மனுஷன். அந்த மாதிரி நம்ம இருக்க முடியுமாங்க இப்போ? அது தாத்தா காலம். ஏன் தாத்தா காலம்னு சொல்றோம்? அப்பெல்லாம் நல்லவங்க நிறைய பேர் இருந்தாங்க. இப்ப நம்ம தான் இருக்கோம். எங்க தாத்தா யார் சொன்னாலும் நம்பிடுவாரு, நம்ப மாட்டீங்க. எங்க தாத்தால ஒருத்தன் உங்களுக்கு இந்திரா காந்தியை காமிக்கிறேன்னு வடக்கு இட்டு போய் ஒரு மார்வாடி கிட்ட எங்க தாத்தாவையும் அடமானம் வச்சுட்டு போயிட்டான். எங்க தாத்தா அந்த மார்வாடி கடையில ஆறு மாசம் வேலை செஞ்சு சம்பளம் வாங்கின்னு வந்தார். வந்த தாத்தா சும்மா இல்லாம தன்னை ஒருத்தன் ஏமாத்திட்டான்னு கூட தெரியல சார். எங்க தாத்தா எங்க பாட்டி கிட்ட சொல்லியிருக்காரு, எனக்கு அப்பவே தெரியும் இந்திரா காந்தி என்னை பார்க்க மாட்டாங்க, ஏன்னா அந்த அம்மா காங்கிரஸ் நான் டிஎம் கேளுங்கிறாரு. அவர் என்னங்க பண்றது? இந்த உலகத்திலேயே அமைதியா ஆடுற ஆட்டம் செஸ். எங்க தாத்தா ஃபுட்பால் கணக்கில் ஆடுவாரு. ரொம்ப கஷ்டம் ஆடிக்கிறேன். நீ என்ன ரூஃப் எடுக்கிறியா, நான் இதுல வச்சு நைட்டு வச்சு அதான் என் மூவ்னா அவர் மூவ்னா கஷ்டம் சார். நம்ம குழந்தை தவறிடுச்சு. பதினொன்று என்ன போடுவோம் சார். நமக்கு எத்தனை தெரியாது, ஒரு ஒரு பெரிய குடும்பமா ஊன்னு இருக்கும். ஏதாவது குழந்தை தொலைஞ்சு போட்டா கூட தெரியாது. நைட்டு பாயில ஒண்ணு குறையும், எங்கடா சின்ன பையனை காணோம் அப்படின்வாங்க. அப்பதான் தேட ஆரம்பிப்பாங்க. இப்ப அப்படி இல்லை, ஒத்த குழந்தை ஒவ்வொரு வீட்லயும் பார்த்து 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 பார்த்து. அதனால என்ன ஆச்சு, பத்து குழந்தைங்க இருக்கிற இடத்துல ஒருத்தன் இன்ஜினியர் ஆனா, ஒருத்தன் டாக்டர் ஆனா, ஒருத்தன் கிளர்க் ஆனா, அந்த மாதிரி. இப்ப என்ன ஆயிடுச்சு, ஒத்த குழந்தை, அதனால எல்லாம் டாக்டர் ஆகணும், எல்லாம் இன்ஜினியர் ஆகணும். முடியாது. எல்லாம் நூறு மார்க் எப்படி சார் வாங்க முடியும்? நம்ம வாங்கணுமா? நம்ம முப்பத்தஞ்சு வாங்கி பாஸ் பண்ணோம். நம்ம குழந்தை அறுபத்தஞ்சு வாங்கினா அதுவே ஜாஸ்தி. நம்ம ஜீன் தானே இருக்கோம் உள்ள, அதுக்கு எப்படி எக்ஸ்ட்ரா ஜீன் வரும்? சும்மா அதுங்களை போட்டு கஷ்டப்படுத்து சார். இது போட்டி உலகம் சார், போட்டி ஜாஸ்தி ஆயிடுச்சு. ஒரு காலத்துல நூத்துக்கு நூறு வாங்கினா பெரிய விஷயம். இப்ப நூத்துக்கு நூறு வாங்குறோம், பார்த்தா முந்நூறு பேர் வாங்கியிருக்கான். என்ன பண்றது? காம்படிஷன் ஜாஸ்தி ஆயிடுச்சு, வேலை வாய்ப்பு கிடைக்கல. ஒவ்வொருத்தன் ஐக்கிய புத்திசாலித்தனத்துல வளரணும். சும்மா அந்த காலம் அந்த காலம்லாம் பண்ணக்கூடாது. எங்க தாத்தா எனக்கு சொல்லியிருக்காரு சார், நான் அந்த காலத்துலடா போஸ்ட் ஆஃபீஸில் கொஞ்ச நாள் வேலை செஞ்சேன், அப்புறம் பிடிக்கலன்னு விட்டேன். ரயில்வேல கொஞ்ச நாள் வேலை செஞ்சேன், பிடிக்கலன்னு விட்டேன். கலெக்டர் ஆஃபீஸில் கொஞ்ச நாள் வேலை செஞ்சேன், பிடிக்கலன்னு விட்டேன். அப்போ அங்கெல்லாம் கிடச்சிருக்குது. ஆனால் இன்னொரு விஷயம், எல்லா ஆஃபீஸ்லையும் ஒரு பியூனா தான் வந்துக்கிறாரு.
பிடிக்கலன்னு விட்டேன், பிடிக்கலன்னு விட்டேன். சார் கஷ்டம் சார். இந்த குழந்தைங்களை வளர்க்கறதுல இன்னொரு பெரிய தப்பு, அந்த குழந்தைக்கு பழசே சொல்லிடக்கூடாது. நான் அந்த காலத்துல செருப்பு கூட இல்லாம என்ன, இதெல்லாமே ஒரு கேள்வி. நீ செருப்பு இல்லாம அந்த என்ன இப்ப அதுக்கு நடந்தே தான் போகும். சரி ஓகே. ஆ இப்போ இப்போ பஸ்ல ஏறலைன்னா சீட்டை கொடுக்க மாட்டாங்க ஸ்கூல்ல. காலம் மாறுது. சும்மா அவனை சிக்கனமாகுது. ஆ ஒரு பையங்க நான் முடி வெட்டின்னு வரான். அவங்க அப்பா பார்த்தீங்கன்னா இப்படி முடி வெட்டிட்டு இருக்கிறாரு, முடி அப்படியே இருக்குது. ஏன்னா முடி அப்படியே இருந்தா திருப்பி திருப்பி வெட்டணும் இல்ல, முடி அப்படியே இருக்கு. என்னடா வெட்டின அப்படின்னாரு. பையன் பேர் சொன்னான். எவ்வளோ அப்படின்னாரு. முந்நூறு ரூபாண்ணா. முந்நூறு ரூபாவா? அங்க போய் வெட்டுறதா இது அவர் முடி வெட்டுற இடம் போட்டிருக்கோம். கடை பேரு நேஷனல் சலூன் சார். அந்த போர்டு மேலேயே ராஜபதி ராயி அவங்க போட்டு ஏதோ அவங்கெல்லாம் இவர்கிட்ட தான் முடி வெட்டின்னு சுதந்திரம் வாங்கி கொடுத்தா முப்பது ரூபா தாங்க. அங்க போய் வெட்டு. எந்த குடும்பத்தில் குழந்தைகளுக்கு இல்லை நோ அப்படின்னு சொல்றோமோ அந்த குடும்பம் தான் உண்மையிலேயே வளர்ச்சி அடைந்த குடும்பம். நம்ம பண்ற இன்னொரு தப்பு, குழந்தைங்க எது கேட்டாலும் வாங்கி கொடுக்குறது, எது கேட்டாலும் வாங்கி கொடுக்குறது. குழந்தைங்க அடம் பிடிக்கும், குடி அழுவியா அழு, எவ்வளவு வேணாலும் அடம் பிடி, நான் இல்லைன்னு சொன்னா இல்லை சார், ரெண்டு நாள் அடம் பிடிக்கும் சார், மூணாவது நாள் இது வேலைக்கு ஆகாதுன்னு விட்டுரும். அடம் முடிச்சுட்டு வாங்கி கொடுத்தா வச்சுங்களேன், ஒன்று நாள் டிகிரியா இன்க்ரீஸ் பண்ணும். ஓ இப்ப இப்படி அடம்பிடிச்சா வாங்கி தருவார், அப்படி அடிச்சா எப்படி அடம்பிடிச்சாலும் இல்லை, நான் இல்லைன்னு சொன்னா இல்லை. ஆனா ஒண்ணு சார், உங்க குழந்தைகிட்ட வாங்கி தரேன்னு சொல்லிட்டீங்கன்னு வச்சுங்க, உங்க உயிரே பொண்ணுல வாங்கி தரேங்க, அப்பதான் அந்த குழந்தைக்கு உங்ககிட்ட உண்மையிலே மரியாதை வரும். சில பேர் அதை வாங்கி தரேன் வாங்கி தரேன்னா போப்பாண்டோம். எல்லாம் குழந்தைகள் வளர வளர கஷ்டமானது. குடும்ப மகிழ்ச்சியா, குழந்தை மகிழ்ச்சி தானே சார் நம்ம மகிழ்ச்சி.